வணக்கம், நான் வசந்தி. கொஞ்சம் சமையல் கொஞ்சம் தகவல்ல இன்னைக்கு சத்தான ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த டம்ளர், சிறிய டம்ளரில் ஒரு டம்ளர் கவுனி அரிசி எடுத்து இரவு நேரமே கழுவிட்டு நான் தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கேன். காலையில் நம்ம இதை வேக வைப்போம். தண்ணி அளவுக்காக நான் உங்களுக்கு நான் வடிகட்டி காமிக்கிறேன். அப்படியே என்னால் கைப்பதமாக ஊற்ற முடியும்னா நீங்கள் தண்ணியை ஊற்றி நீங்கள் இது பண்ணலாம். இந்த கவுனி அரிசி ஒரு டம்ளர் கவுனி அரிசிக்கு நான் ஏழு டம்ளர் தண்ணி எடுக்கிறேன். நல்லா கழுவிட்டு ஊற வச்சு அந்த தண்ணியை நீங்கள் கீழே ஊற்றிடாதீங்க, இதில் நம்ம சேர்த்துப்போம். இப்போது அளவுக்காக நான் உங்களுக்கு நான் வடிகட்டி காமிக்கிறேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அப்படின்னு சொன்னால் ஏழு டம்ளர் தண்ணி கட்டாயம் தேவை. அப்போ தான் அரிசி நல்லா மிருதுவாக வேகும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு டம்ளர். இல்லை கொஞ்சம் தண்ணி இன்னும் சேர்க்கணும், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஊற்றலாம். நம்ம ஏழு டம்ளர் சரியாக ஒரு டம்ளர் அரிசிக்கு ஏழு டம்ளர் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். இதில் மற்ற பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா கஞ்சியில் சட்டுன்னு உப்பு ஏறிடும். பார்த்து கூட நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சிறியதாக இருக்கிற பெரிய வெங்காயம் அதை நறுக்கி அதில் சேர்த்துருக்கேன். மிளகு ஒரு தேக்கரண்டி. சீரகம் பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன் வறுத்து சேர்க்கணும்னு. ஒரு தேக்கரண்டி வறுத்துட்டு நான் சேர்க்குறேன். அதில் இஞ்சி நல்லா துருவிட்டு சேர்க்குறேன். அப்போ தான் நல்லா அதனுடைய சாரெல்லாம் அதில் இறங்கும்னு சொல்லிட்டு நான் துருவிட்டு சேர்க்குறேன். அப்புறம் குடிக்கும் பொழுது நமக்கு வாயில் கடிப்படாமல் இருக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி நான் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா நம்ம மூடி போட்டு நல்லா ஒரு ஏழு ஊதல் வர மாதிரி வைப்போம். சர்க்கரை நோயாளிகளுக்கு நேரடியாக இதை பாருங்கள், இந்த மாதிரி மூடி போட்டு நம்ம வச்சிடும். சர்க்கரை நோயாளிகள் நேரடியாக இட்லியோ தோசையோ சாப்பிடும் பொழுது சர்க்கரை இந்த மாதிரி சமைப்பானில் வச்சு நம்ம அடுப்பில் வச்சு இறக்கிப்போம். வெந்த பிறகு பார்ப்போம். மேலெல்லாம் பாருங்கள், மிதமான தீயில வச்சு வேக வைங்க. தயாராகிடுச்சு. சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக காலையிலையும் இரவு நேரமும் உணவு உட்கொள்றதுக்கு முன்னாடி இந்த கஞ்சி நீங்கள் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு நீங்கள் இட்லியோ தோசையோ சாப்பிடுங்க. மத்தியானம் சோறு சாப்பிடும் பொழுதும் குடிச்சிட்டு உடனே சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரை அளவு கண்டிப்பாக குறையும். நன்றி, மீண்டும்.